அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள ஒரு காப்பகத்தில் படித்து வந்த ஒன்பது வயது, அதாவது நான்காம் வகுப்பு சிறுமியை பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டதாக காப்பக உரிமையாளர் உட்பட ஐந்து பேரை மகளிர் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஐந்து பேருக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஓசூர் தேன்கனிக்கோட்டை சாலையில் தின்னூர் பகுதியில் பெசோ என்ற பெயரில் தனியார் காப்பகம் கடந்த முப்பத்தி மூணு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தை திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த சாம் கணேஷ் என்ற அறுபத்தோரு வயது நபர்தான் நிர்வகித்து வந்துள்ளார். காப்பக வளாகத்திற்குள் பள்ளியும் செயல்படுகிறது. இங்கு ப்ரீகேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரை கல்வி கற்பிக்கப்படுகிறது. காப்பகத்தில் ஆண் பெண் என முப்பத்தி மூணு பேர் தங்கியும் உள்ளனர். தாளாளருக்கு உறுதுணையாக மனைவியான ஜோஸ்பின் என்பவரும் பள்ளி ஆசிரியராகவும் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில்தான் பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கும் ஒன்பது வயது சிறுமிக்கு காப்பக நிர்வாகியும் பள்ளி தாளாளருமான ஷாம் கணேஷ் பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அந்த சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் கடந்த ஜனவரி மாதம் முதல் மாணவிக்கு பாலியல் துன்புறுத்தல் ஈடுபட்டதாக தெரியவந்துள்ளது. பின்னர் சிறுமி மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து போலீசார் அவரை கைது செய்தனர். மேலும் விசாரணையில் வெளியில் தெரியாமல் இருக்க தாளாளரிடம் பணம் பணம் பரிமாற்றத்தில் ஈடுபட்டதாக ஓசூரை சேர்ந்த நாதா முரளி, செல்வராஜ் மற்றும் தாளாளரின் மனைவியான ஜோஸ்பின், ஆசிரியையான இந்திரஜா ஆகிய ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்தனர். ஐந்து பேரையுமே நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டு சிறையிலும் அடைத்தனர். காப்பகத்தில் போக்சோவில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்ட சம்பவமானது தற்போது ஓசூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.